அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய திருக்குறள் குறள் எண் 12. துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை. உண்பவர்களுக்கு வேண்டிய உணவுப் பொருட்களை விளைவிப்பதற்கு உதவுவதுடன் உண்டபின் பருகுவதற்கும் உணவாக பயன்படும் சிறப்புடை உடையது மழைநீர். Rain produces good food and is itself a food. மழைநீர் நமக்கு உணவுகளை விளைவித்து தருகிறது. அது மட்டுமல்லாமல் அந்த மழைநீரே நமக்கு உணவாகவும் பயன்படுகிறது. எனவே மழைநீரை காப்போம், மழைநீரை அமிழ்தாக நாம் நேசிப்போம், மழைநீரை பெருக்குவதற்கு மரங்களை வளர்ப்போம். வள்ளுவனின் இந்த கூற்றுப்படி வாழ்ந்து வாழ்வை வெல்வோம். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். வாழ்த்துக்கள்.